எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விக்ராந்த் ஜிஎம். கொஞ்சம் த்ரோட்டு சரியா இல்லை, பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. It's loud and clear? நான் வந்து actually I'm from the entertainment industry. நான் வந்து 1995 என்னோட கம்பெனி ஸ்டார்ட் பண்ணேன். முதல்ல event management company, audio lights, games manufacturing, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா cinema, hotel, resorts, clubs, theme parks கட்டுறது. சவுத் இந்தியாவில் நான் ஒரு கேம் மேனுஃபேக்சரர். அதாவது மக்களை வந்து சந்தோஷப்படுத்தி சம்பாதிக்கணுன்றது என்னோட சின்ன வயசு ஆசை. அந்த ஒரு விஷயத்தில் நான் வந்து இவ்வளோ ஒரு இண்டஸ்ட்ரி லைனில், என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் நம்ம கம்பெனியில் இருக்கணுன்றது என்னுடைய ரிசர்ச்சாக இருந்தது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சின்ன வயசுலேருந்து நான் வால்ட் டிஸ்னியை ஒரு ரோல் மாடலாக எடுத்து இந்த என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும் அப்படின்றது என்னுடைய கனவு. ஸோ ஆல்மோஸ்ட் 28 வருஷங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் என்னென்னா பேக் எண்டில் இருந்திருப்பேன். நிறைய ஷோஸ்லலாம் அழகி போட்டிகள் நடக்கிறதோ இல்லை பெரிய எக்ஸிபிஷன்ஸோ அதிலலாம் நான் வந்து கேம்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி பேக் எண்டில் இருந்திருக்கேன். 2008 முதல் முறையாக இறையன்பு IAS அவர்களால் தமிழ்நாடு சுற்றுலாத்துறையுடைய முதல் உணவு மற்றும் விளையாட்டு திருவிழாவை நான் தான் முதல்ல பண்ணேன் 2008. அதுக்கப்புறம் 15 வருடங்கள் கழித்து இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து நடுவில் நான் தீம் பார்க் கட்டுறதுன்னு நிறைய விஷயங்கள்ல இருந்ததுனால கோவிட் ஒரு 3 வருடங்களால் இதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகிருந்தது. ஸோ இப்போது right now we are coming out with a very good concept. அதாவது இந்த வருஷம் நாங்கள் மிகப்பெரிய தீவுத்திடலில் ஒரு பெரிய பிளான் பண்ணோம். ஆனால் எலெக்ஷனை முன்னிட்டு எங்களுக்கு சரியான இது கிடைக்கல. ஸோ அதனால நாங்கள் டெண்டர் தள்ளி போயிட்டே இருந்தது. கடைசியில் வந்து அது அளவே பண்ணலை. திடீர்னு இப்போ கேட்டால் ஜியோ பாஸ் பண்ணிட்டாங்க அங்கே பஸ் ஸ்டாண்டு வரதாக. ஸோ அதனால் இப்போ தீவுத்திடலில் பண்ண முடியணுன்னே 12 நாட்கள் ஒரு 12 to 14 days இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு இடம் தேடி வந்தப்போ தான் நாங்கள் இந்த ஃப்ரெஞ்ச் ஃபுட் வில்லேஜ்னு சொல்லி ECRல ஒரு இடம் பார்த்தோம். ஸோ அந்த இடத்துல we have just இந்த கான்செப்ட் எப்படியா பண்ணிடணும் இந்த சம்மருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். மெயினாக வந்து நாங்கள் ஒரு கான்டெஸ்ட் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். நேஷ்னல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட் அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஒரு குழந்தைங்களை வந்து இப்போ நார்மலாக நடக்கிற எல்லா போட்டிகளும் ஒரு டான்ஸரோ ஒரு பாடகரோ இல்லைன்னா வந்துட்டு அந்த மாதிரி இருக்கிற எல்லா போட்டிகளுமே எப்படி இருக்குன்னா ஒரு வின்னர் வராங்க, ஜோடி நம்பர் 1 ஒரு ஜோடி வின் பண்ணுறாங்க, அப்புறம் ரெண்டாவது வர்றவங்க மூணாவது வர்றவங்களாம் வந்து ரொம்ப டிப்ரெஷனில் போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இந்த டான்சர்ஸ் இல்லாமல் சிங்கர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஒரு ஃபீல்டில் அவங்க இருந்துட்டு அந்த ஃபீல்டில் அவங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரலன்னா அவங்க வந்து ரொம்ப டிப்ரெஷன் போகிறாங்க. முதல்ல வரவங்களுக்கெல்லாம் பேரு புகழ் எல்லா ஊர்லேயும் நிறைய விஷயங்கள் எல்லாம் நடக்குது. ஆனால் ரெண்டாவது மூணாவது வர்றவங்க அவங்களுக்கு வந்து எந்த இதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் நாங்கள் என்ன பிளான் பண்ணோம்னா நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் எடுத்தோம். மல்டி டேலண்டட் பர்சன்னா என்ன, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு ஒரு துறையிலும் ஒரு மல்டி டேலண்டட் பர்சன் கண்டிப்பாக இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சினிமான்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மல்டி டேலண்ட் பர்சன் யாராவது சொல்லுங்களேன். நான் கேஷுவலாக பேசலாம் இல்லையா? T Rajendar, okay, correct. Next ஓரளவுக்கு அடுத்ததாக ஹிப்ஹாப் தமிழா ஓரளவுக்கு ஒரு 20% சொல்லலாம்.
கமல்
கமல் யாருங்க சொன்னீங்க? அவருக்கு கண்டிப்பாக கை தட்டுங்க. கமலஹாசன் அவர் ஒருத்தர் தான் நம்ம வந்து மல்டி டேலண்டட் பர்சன் அப்படின்னு சொன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில டைரக்டரா, ப்ரொடியூசரா, பாடகரா, சிங்கரா, டான்சரா, இந்த மாதிரி எல்லா விதமும் டெக்னாலஜியை கொண்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இருக்கிற ஆள் அப்படின்னு பார்த்தா கமலஹாசன் ஒருத்தர் தான். நான் 3 வயசுலேருந்து அவருடைய ரசிகர். அதனால கண்டிப்பாக சொல்லி தான் ஆவேன். ஏன்னா அவரை பார்த்து நான் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டவன். So I love Kamal Haasan from the childhood.
இல்ல, அதுல ஒரு மறுப்பு இருக்கு. டி ராஜேந்தர் தவிர கமலஹாசன் வரை நிறைய டேலண்டட்னு சொல்லலாம், ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்லை இல்லை சார், அது நீங்கள்
நீங்க தனிப்பட்ட முறையில் ரசிகர் அப்படிங்கிற மாதிரி T Rajendar is the number one of the
கரெக்ட், நீங்கள் சொல்கிற பாயிண்ட் நான் ஒத்துக்கிறேன். எப்படி சார் சொல்றீங்க? சரி, டி ராஜேந்திரன் என்னெல்லாம் பண்ணுவார் நீங்க சொல்லுங்களேன்.
எல்லாருமே கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, டைரக்ஷன், தயாரிப்பு, விநியோகம், நடிப்பு எல்லாமே அவர் பண்ணுவார்.
இல்லைங்க. அடுத்தது
10 இதுல எங்கேயாவது கமலஹாசன் வந்து டைட்டில் கார்டு போடும்போது ஒண்ணு போட்டுருக்காங்க.
இதெல்லாம் பண்ணுவாரு. பரதநாட்டியம் ஆடுவாரா? ஓகே. இல்லை சார், அவர் பரதநாட்டியம் ஆடுவாரான்னு கேட்டேன். அவர் பரதநாட்டியம் ஆடுவாரா? ஆட மாட்டார். நான் ஒரே பதில் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ மல்டி டேலண்ட்ன்றது இப்படிதான்
நீங்க கமலஹாசன் ரசிகர்னா நான் டி ராஜேந்தர் ரசிகர்னா.
சார். நானும் டி ராஜேந்திரன் ரசிகர் சார், தப்பு தான் தெரிஞ்சிடாதீங்க. என் பக்கத்து வீட்டுக்காரரு, என் பக்கத்து வீட்டுக்காரரு அவரு.
கமலஹாசனுக்கு கேட்குமா? நான் சொல்றேன், சரிங்களா? கமலஹாசனுக்கு கேமரா எடுக்க தெரியுமா?
இல்ல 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 இல்ல, இருங்க இருங்க. ஐயோ, டாபிக் வேலை போயிடாதீங்க. ஒரே நிமிஷம், லாஸ்டா பேசலாம், டாபிக் வேற போயிடாதீங்க. நான் வந்து அரசியல் கமலுக்கு வரல, சினிமா கமல் பத்தி பேசிட்டு இருக்கேன். அதனால தயவுசெய்து டாபிக் வேற டைவர்ட் ஆக வேண்டாம். ஸோ அவர் ஒரு எக்ஸாம்பிள். அடுத்தது வந்து இந்த மாதிரி பல துறைகள்ல ஒரு மல்டி டேலண்ட் இருக்கு. உங்களோட ப்ரெஸ்லயே நான் கேட்கிறேன், எல்லாருமே கேமரா, எல்லாருமே எடிட்டிங், எல்லாமே வந்து பண்ணக்கூடிய ஆட்கள் அப்படின்றது ரொம்ப கம்மி. ஸோ அந்த மல்டி டேலண்ட் பர்சன்களை உருவாக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு பெரிய ட்ரீமா இருந்தது. ஸோ நான் சின்ன வயசுல வந்து நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். கார்பெண்டர் வேலை, பிளம்பர் வேலை, பெயிண்டிங் வேலை, எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், இந்த மாதிரி எல்லா வேலையும் நான் வந்து ஏன் கற்றுக்கிட்டேன்னா, அந்த எனக்கு நான் என்னோட படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் +2 ஃபெயிலு. ஆனால் நான் இன்னைக்கு ஒரு 5-6 கம்பெனி சிஇஓவாக இருக்கேன், நிறைய விஷயங்கள் பண்ணுறேன். எனக்கு ஒரு 12 கம்பெனி இருக்கு. இதெல்லாம் லைஃப்ல எப்படி வந்ததுன்னா எக்ஸ்பீரியன்ஸ் தான், வேற எதுவும் இல்லை. படிப்பால எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஆனால் என்னோட கம்பெனிக்கு நான் எல்லாமே நான் பண்ணிக்கிறேன்னா அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆன் ஒர்க்கிங் தான். வேலை கற்று செஞ்சு அந்த வேலையோட அனுபவம் தான் புதுசான விஷயங்களை செய்ய முடியுன்ற நம்பிக்கை எனக்குள்ள வளர்ந்தது. அந்த மாதிரி வந்த நம்பிக்கையில தான் இன்னைக்கு நான் நிறைய விஷயங்கள் புதுமையா செஞ்சுட்டு இருக்கேன். அது புதுமையா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க, அது வரைக்கும் நான் சொல்ல வேண்டாம். கேம்ஸ் அப்படின்றது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி சார். அந்த கேம்ஸ் இண்டஸ்ட்ரியை நான் வந்து வேற லெவல் கொண்டு போகணும் அப்படின்றது தான் என்னுடைய கனவா இருந்தது. ஸோ இப்போ நார்மலாக இன்னைக்கு விஆர் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. Electronic games, video games, arcade games, அது மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்கு. ஆனால் அந்த அத்தனை கேம்ஸும் குழந்தைங்களுடைய படிப்பை வந்து பாதிக்குதுன்னு தான் என்னுடைய கருத்து. ஏன்னா அவங்களோட கண்ணு கெட்டு போகுது வீடியோ கேம் ரொம்ப நேரம் ஆடினா. அது ஒரே இடத்துல உட்காந்து ஆடுறதுனால உடம்புல வந்து அவங்க பாடி பெயின்ஸ் வரும். அவங்க நிறைய வந்து அவங்களுக்கு டிஸ்டர்பன்சஸ் இருக்கு. இந்த லேட்டஸ்ட் ரேட்னால இன்னும் போக போக லாங் ஸ்க்ரீன்ல இருந்து பக்கத்து ஸ்க்ரீன் வந்து இப்போ கண்ணுக்கு வரைக்கும் கொண்டு வந்து விஆர் கொண்டு வந்துட்டாங்க. அது எவ்வளவு பெரிய உடம்பு கெடுதல்ன்றத அது மக்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஆனால் அதை நாங்கள் ரிசர்ச் பண்ணல, அது கெடுதலாக நாங்கள் அதை ட்ரீட் பண்றோம். திருப்பி பசங்களெல்லாம் பிசிக்கலாக விளையாட வைக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய மெயினான விஷயம். இப்போ நானும் வந்து 360 டிகிரின்னு ஒரு கேம் யூஸ் பண்றேன்.
பசங்களுக்கு. அது எப்படின்னு கேட்டால் ஒரு கன்னை கையில் வச்சுக்கிட்டு அது மொபைல் மாட்டிட்டு தூக்கி வச்சுட்டு சுற்றி சுற்றி சுடணும். அது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கும், கை கால்கள் அவங்க மூவ்மெண்ட் இருக்கும். வீடியோ கேம்ன்றது இப்படி உட்காந்துக்கிட்டு அப்படியே ஆடுறதுன்றது இருக்கக்கூடாது. ஸோ அப்போ என்னுடைய மெயினான விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து என்டர்டெயின்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்துல எவ்வளோ பெஸ்ட்டாக ஒரு கிளைண்ட்டுக்கு, என்கிட்ட ஒரு கல்யாணத்துக்கு ஒருத்தர் வராருன்னா அந்த கல்யாணத்தில் மேஜரான ரோல் நான் பண்ணுவேன் அவருக்கு. ஏதோ நான் போய் சமைக்க மாட்டேன், ஆனால் நான் சமைக்கிற அந்த மெனுலேருந்து எல்லாமே ஒரு விஷயங்களும் நான் பர்ஃபெக்டாக அவங்களுக்கு கொடுத்துருவேன். ஒரு ப்ரோக்ராமில் டிஜே, ஆர்ட் டைரக்டர் வேலை, இந்த மாதிரி மல்டிபிள் வேலை பண்ணுறதுனால நமக்கு வந்து அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால பட்ஜெட்டை என் கஸ்டமருக்கு நான் கம்மியாக கொடுக்க முடியும். ஒரு வாட்டி நான் டிவிஎஸ் உடைய லாஜிஸ்டிக் ஒரு ஈவெண்ட் பண்ணுறேன், 28 பேர் கொட்டேஷன் கொடுத்தாங்க. அதில் ஃபர்ஸ்ட் கொட்டேஷன் நான் கொடுத்தேன். 28 பேர் கொட்டேஷன்ல எனக்கு தான் த்ரூ ஆச்சு. Because என்னுடைய ப்ரைசிங் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது, ரீசனபிளாக இருந்தது. நான் 28 வருஷம் பண்ணி கம்பெனி ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு இருக்கிற டாப் மோஸ்ட் மைம் கோபி இருக்காரு சினிமா இண்டஸ்ட்ரியில. அதுக்கப்புறம் ட்ரம்ஸ் ஜஸ்ட் ட்ரம்ஸ் முரளின்னு இருக்காரு, ரெடின் கிங்ஸ்ல இருக்காரு, அவர் என்னோட சீனியரா இருந்தாரு. இந்த மாதிரி நிறைய என் கூட இருந்தவங்க எல்லாம் Vadivel Pillai one of the best corporate magician, இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கலான இருக்கிற ஆளுங்கள்லாம் இன்னைக்கு வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ஸோ அதனால எனக்கு வந்து ஒரு ப்ரைஸ் வைஸ் எனக்கு ரொம்பவே இதுவாக எக்கனாமிக்கலாக இருக்கும். ஸோ அதனால வந்து என்ன என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் எனக்கு ஒரு நல்ல ட்ராவலிங் இருக்குது. அடுத்தது இந்த கேம்ஸை வந்து நான் 2004 தான் முதல் முறையாக எடுத்தேன். அது கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டான சப்ஜெக்ட். பட் நான் யார் என்னன்னு சொல்ல விரும்பல. ஒரு கிளைண்ட்டுக்கு ஒரு வேலை வந்தப்போ அவங்க பேமெண்ட் கொடுக்காதப்ப அங்கேயே நான் அவங்க கிட்ட ஒரு பொட்டன்ஷியலை பார்த்து கேம்ஸை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அங்கேயே அந்த கேம்ஸை வச்சு பப்ளிக் அட்ராக்ட் பண்ணி அவர் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் மைனஸ் பண்ணி அடுத்தது அப்புறம் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த கேம் சென்டருக்குள்ள 2004 என்ட்ரு ஆனேன். இன்னைக்கு என்னோட கேம்ஸ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 172 கேம்ஸ் மேல வச்சிருக்கேன். கேம்ஸ்ல பல வகைகள் இருக்கு. இப்போ நீங்க பாக்குறதெல்லாம் மார்க்கெட்ல விஆர்ஓ, இந்த இன்ஃபிளேட்டபிள்ஸ் விளையாடுறதோ, இல்லைனா வந்துட்டு ஆர்கேட் கேம்ஸ், இந்த மாதிரியான வெரி ஃபியூ கேம்ஸ் தான் இருக்கும். பட் என்கிட்ட ஒரு 14-15 கேட்டகரி நான் பிரிச்சிருக்கேன். கப்புள்ஸ்க்குன்னு தனி கேம், டீனேஜுக்கு தனி கேம், ஸ்டாமினா கேம். உங்களோட ஜிம்மை நீங்க எப்படி ஒர்க் அவுட் பண்றீங்களோ அதை நான் கேமா பண்ணியிருக்கேன். நீங்க போய் அதை விளையாடுனீங்கன்னா ஒரு ஜிம் ஒர்க் அவுட் பண்ண ஃபீல் உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு கேமாவும் இருக்கும். இது வந்து நான் அபிராமி மால்ல நான் வந்து மேலே தேர்ட் ஃப்ளோர்ல வச்சிருந்தேன். ஸோ அப்போ நல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய ஆடினாங்க. ஸோ அதே மாதிரி வந்து அட்வென்ச்சர் கேம் ஜோனு, அதுக்கப்புறம் மேசஸ், இந்த மாதிரி நிறைய புது புது விஷயங்களை வந்து கேம்ஸ் இண்டஸ்ட்ரியில நான் வந்து ரிசர்ச் பண்ணி ஒரு 2004 இன்னி வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் அதுக்கு நான் உருவாக்கி வச்சிருக்கேன். ஸோ அது வந்து ஆண்டவன் புண்ணியத்தில், சாரி நான்ற அகதியா சொல்ல நினச்சிடாதீங்க. அதனால வந்துட்டு என்னன்னா இப்போ கேம்ஸ்ல வந்து இந்த வாட்டி அதை எப்படியாவது நான் சென்னைக்கு அதை கொண்டு வந்துடணுன்ற என்னோட பிளான்ல தான் இந்த ப்ராஜெக்ட் எப்படியாவது பண்ணணுன்ற. பட் எலெக்ஷன்னால நிறைய டிஸ்டர்பன்ஸ் தள்ளி போச்சு, அந்த சுச்சுவேஷன்ஸ் எங்களால் பண்ண முடியல. ஸோ கேம்ஸ் அப்படின்ற மெயினான ஒரு விஷயத்தை எடுத்து என்ன சார் கேம்ஸ் வந்து ஒரு மெயினான விஷயம் எடுத்துட்டு பொதுவாக கேம்ஸ் அப்படின்றது இன்னைக்கு வந்து இளைஞர்கள் மட்டும் தான் ஆடுறாங்க, குழந்தைகள் மட்டும் தான் ஆடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 6 வயசு ஒரு பையனும் குழந்தை தான், 60 வயசு தாத்தாவும் ஒரு குழந்தை தான். ஸோ ரெண்டு பேரையும் இருக்கிற 6ல 60 இருக்கிற அனைவரையும் விளையாட வைக்கணுன்ற ஒரு கான்செப்ட்ல தான் இந்த ஒரு ப்ராஜெக்ட் நான் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நான் மெயின் கண்டென்ட்டுக்கு வந்துடுறேன். This is going to be a first time in the history of Chennai ஒரு 3 மெகா ஈவெண்ட்டை நம்ம ஒன்றா கொண்டு வரோம் அப்படின்றது தான். முதல்ல வந்து இந்த நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட். அது வந்து என்னன்னா மல்டி டேலண்ட் உள்ள பசங்க அவங்கள வந்து நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி தமிழ்நாடு மொத்தத்துக்கும் ஒரே ஒரு ஆள் தான் வின்னராக வருவாங்க. ஃபர்ஸ்ட் சென்னையில் ஆரம்பிக்கிற இந்த ஈவெண்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டெல்லியில் போய் முடிக்கிறதாங்க நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ சென்னையில் மட்டும் சென்னை டிஸ்ட்ரிக்ட்ல 1 லட்சம் பிள்ளைகளை நாங்கள் வந்து மல்டி டேலண்டாக்குள்ளே கொண்டு வரணும். மற்ற கான்டெஸ்ட் மாதிரி இது கிடையாது. இது ஒரு டிஃப்ரெண்டான கான்டெஸ்ட். ஒரு ஆள் எத்தனை முறை வேணா ப்ராக்டிஸ் பண்ணலாம், எத்தனை முறை வேணா இதில் வரலாம், எதில் வேணா ஜெயிக்கலாம். பட் யார் அதிக முறையாக நம்பர் 1 பிளேஸ்ல வராங்களோ அவங்களுக்கு வந்து டாப்ல போவாங்க. அப்ப நீங்க மறுபடியும் கேட்கலாம், என்னங்க இப்ப திருப்பி நீங்க ஃபர்ஸ்ட்னு சொன்னீங்க, அப்ப ரெண்டாவது மூணாவது என்னன்னா, இந்த ரெண்டாவது மூணாவது அந்த ஃபர்ஸ்ட்டை ஓவர்டேக் பண்றதுக்கான சான்ஸ் இங்க இருக்கு. ஏன்னா இது அவன் மறுபடியும் மறுபடியும் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இந்த லீட்ல மேல போக முடியும். ஸோ அதனால தான் இது ஒரு என்டையர் தமிழ்நாடுக்கு ஒருத்தர்னா, அதே மாதிரி 10 ஸ்டேட்ல வந்து நாங்கள் இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணி இது ஒரு 3 வருட காலங்கள் இதோடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் பிளான் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கிற ஒரு மொத்தம் அந்தந்த ஸ்டேட்ல இருக்கிற சிஎம் கையால அந்த பிள்ளைங்களை வந்து அந்த அந்த ஃபர்ஸ்ட் பொசிஷன் வரவங்களை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வச்சிருக்கோம். அதே நேரத்தில் கடைசி வின்னரை பாரத பிரதமர் கையால கொடுக்கணுன்றது எங்களுடைய கனவு. அது நடக்குமான்றது எங்களுக்கு தெரியாது. பட் எங்க கனவு சொல்றதுக்கு உரிமை எங்களுக்கு இருக்கு, நாங்கள் சொல்லிட்டோம். ஸோ இந்த நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட்ன்றது ஒரு விஷயம். இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டு. இப்போ நம்மளுடைய ஈவெண்ட்ல 3 மெகா இன் 1 ஷோன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுல முதல் ஷோவான வந்து நான் வச்சிருக்கிறது இந்த நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட்ன்றது தான். ஸோ இந்த மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 to மத்தியானம் 2 o'clock வரைக்கும் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 to 3 நாங்கள் எங்களோட ஈவெண்ட்ல லஞ்ச் பிரேக்குன்னு விட்டுருக்கோம் காமனாக. ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா 3 to 7 நாங்கள் வந்து கேம் ஷோஸ், ஃபன் கேம் ஷோஸ்னு வந்து ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ஃபன் கேம் ஷோஸில் எல்லா வயதானவர்களையும் நாங்கள் வந்து என்டர்டெயின் பண்ணுவோம். அவங்களுக்கு தகுந்த மாதிரி சேஃப்டியில் கேம்ஸை நாங்கள் வந்து டிசைன் பண்ணுறோம். அந்த மாதிரி நல்ல ஃபன்னாக காமெடியாக இருக்கிற மாதிரி நிறைய நான் ஒரு ஹாப்பினஸாக வெளியே போவாங்க அப்படின்ற மாதிரி 3 to 7 அந்த 4 மணி நேரத்தில் நிறைய விதமான ஃபன் கேம் ஷோஸ் எங்களுடைய பிளேஸில் நாங்கள் வந்து அதை பண்ண போகிறோம். அடுத்ததாக 7 to 11. இந்த 7 to 11 வந்து பார்த்தீங்கன்னா we have variety entertainment program. முதல் முறையாக நாங்கள் வந்து சென்னையில் நிறைய ஈவெண்ட்ஸில் நாங்கள் வந்து ஒரு இன்டர்நேஷனல் ஆர்டிஸ்ட் கொண்டு வந்து ரஷ்யன் டான்சர்ஸ் இது மாதிரி நிறைய கொண்டு வந்திருக்கோம். பட் இந்த 46 நாட்களில் நாங்கள் மேஜராக நிறைய இன்டர்நேஷனல் டான்சர்ஸும் அது மாதிரி நம்ம சென்னையில் இருக்கிற டான்சர்ஸ் அது மாதிரி நிறைய பேர் புதுசாக என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றவங்கள தேடி, ஏன்னா இந்த நேஷனல் மல்டி டேலண்ட்ஸ் நான் உள்ளே போகிறப்போ அதுக்குள்ளே நிறைய வந்து பொன்னேரியில் நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 800 பேர்கிட்ட வந்தாங்க. ஒரு பொண்ணு அழகா சாக்கில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தா. அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு பொண்ணு அவ்வளோ அழகாக சிலம்பம் சுத்தினா. ஸோ இந்த மாதிரி திறமையை உள்ளவங்களுக்கு இது இன்னும் என்கரேஜிங்காக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஈவெண்ட்லேயே அவங்கள அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் நான் உள்ள கொண்டு வரலான்னு இருக்கேன். இன்டர்நேஷனல் ஆர்டிஸ்ட்ன்றது என்னுடைய ப்ரோக்ராமோட குவாலிட்டியை காட்டுறதுக்காகவும் என்னுடைய இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணுன்ற ஒரு மனசுல இருக்கிற அந்த ஆசைக்காக இந்த மாதிரி பிள்ளைங்களை, நல்ல திறமை வாய்ந்த பிள்ளைகளை அங்கே அவங்களுக்கான ஸ்டேஜை நான் எந்த ஒரு செலவுலாம் எல்லாம் அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு அந்த ஸ்டேஜை அவங்கள நான் வெளியே வந்து எக்ஸிபிட் பண்ணுன்றதுக்காக அந்த ஈவெண்ட் ரெண்டு கலந்துருக்கும். ஒரு இன்டர்நேஷனல் ஈவெண்ட்டு, ஒரு ப்ரொஃபஷனல் ஈவெண்ட்டு, அது கூட சேர்ந்து ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷாக வர்றவங்களுடைய அவங்களுடைய திறமையை வெளியே காட்டுறதுக்கான மேடையாக என்னுடைய அந்த ஈவெண்ட்டோட மேடை இருக்க போகிறது. ஸோ 7 மணி முதல் 11 மணி வரை என்டர்டெயின்மெண்ட். டோட்டலாக இந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா starts from morning 6 o'clock, அதுலேருந்து ஈவினிங் வரைக்கும் நைட் 11 o'clock வரைக்கும் போக போகுது. அப்போ நான் 10லேருந்து 2 சொல்லிட்டேன். அப்போ 6லேருந்து ஒரு கேப் இருக்குமே 6 to 10 அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, அது ஒரு பிட் ஸ்டாப்னு சொல்லி நாங்கள் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா வெயில் காலம் இருக்கிறதுனால இப்போ ஈசிஆரோட எங்களோட பாயிண்ட் எங்க இருக்குன்னா கரெக்டாக சோழிங்கநல்லூர் ஜங்ஷன், அந்த ஜங்ஷன்லேருந்து டுவர்ட்ஸ் ஈசிஆர்ல டுவர்ட்ஸ் மகாபலிபுரத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு 400 மீட்டர்ல புதிதாக பிரெஞ்சு வில்லேஜ் ஃபுட் ஸ்ட்ரீட் அப்படின்ற பேர்ல ஒருத்தர் பர்மனெண்டாக இந்த OMR food street, Kora food street மாதிரி அவர் ஒரு பெரிய கான்செப்ட் பண்ணியிருக்காரு. அவர் பேர் மிஸ்டர் சிவருத்ரன். அவர் வந்து அந்த இடத்துல வந்து அவரோட பிரெஞ்சு ஸ்டைல ஒரு இந்த மாதிரி கான்செப்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. இதுக்கும் சாதாரணமா இருக்கிற விஷயத்துக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா ஃபுட் ஸ்ட்ரீட்லயும் பாத்தீங்கன்னா வெறும் ஃபுட்டு வந்து 90%-உம் 10% வந்து அவங்களுக்கு கவனம் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு மட்டும் ஒரு கேமிங் ஜோன் வச்சிருப்பாங்க. பட் இந்த பார்க்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 80% ஒரு 70% கேம்ஸ் மோர் ஃபோக்கஸ் பண்றோம். ஃபுட்டு வந்து எல்லா விதமான ஃபுட்டும் இருக்கும். அந்த 30%-ஏ மிகப்பெரிய ஃபுட் கோர்ட்டாக தான் இருக்கும். But moreover 70% on entertainment part அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் it's கைண்டா கண்டிப்பாக சென்னையில் இருக்கும். மக்கள் அதை கண்டிப்பாக விரும்புவாங்க. விஜிபி பக்கத்துலேயே நாங்கள் இருக்கோம். 1 கிலோமீட்டர் விஜிபிக்கு எங்களுக்கு உள்ள டிஸ்டன்ஸ். ஸோ அப்படி விஜிபி பக்கத்தில் இருக்கிறனால எங்களுக்கு இன்னும் இப்போ ரீச்சபிளாக இருக்கும். இப்போ இந்த 46 டேஸ்ல நடக்க போகிறது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிளான மக்களுக்கு அதோடைய பர்மனெண்ட் எப்படி வரப்போகுதுன்றதுக்கான ஒரு சாம்பிளாக தான் இப்போ நாங்கள் அது வந்து கொடுக்குறோம். ஏன்னா இப்போ டைம் ரொம்ப குறைவாக இருந்ததுனால நாங்கள் அர்ஜென்ட்ல செட்டிங் பண்ணி எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். பட் அது பர்மனெண்ட்ன்றப்போ அதோடைய விஷயங்கள் நிறையவே வித்தியாசமா இருக்கும். ஸோ மார்னிங் இந்த பிட் ஸ்டாப் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஹைவேல போறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ரெஃப்ரெஷிங் பாயிண்ட் ஒன்று கொடுக்கலாம் ஸ்டார்டிங்ல அப்படின்றதுக்காக நான் முதல்ல வந்து என்ன எங்களுடைய என்ட்ரன்ஸ்ல லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பிட் ஸ்டாப்னு இடம் பண்றோம். அங்க வந்து இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லாம் இளநீர் கடை, அதுக்கு அடுத்தது பனை மரத்துல இருந்து நுங்கு, பதநீர், அதுக்கு அடுத்தது வந்து கரும்பு ஜூஸ், அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மோர் கடை, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் டெக்கரேட்டிவ், கொஞ்சம் ஹை கிளாஸ் மக்களும் விரும்பி இருக்கிற மாதிரி. என்னதான் வந்து பீச்சில் போய் பலூன் சுடணும்னு ஒரு பணக்காரங்க ஆசை இருந்தாலும் போய் சுட முடியாது, என்னடா நினைப்பாங்கன்னு அவருக்கு ஒரு இது இருக்கும். அவர் தீம் பார்க்ல வந்து சுட்டா கம்ஃபர்டபுளா சுடுவாரு. ஸோ அந்த ஏழை பணக்கார வித்தியாசம் அப்படியே தானே இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு எங்களோட கேம்ஸ்ல அதெல்லாம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் குழந்தைங்க, 6 வயசு 60 வயசு, ஆண் பெண் எல்லாரையும் நாங்கள் குழந்தைகளாக தான் பார்ப்போம். அவங்களை என்டர்டெயின் பண்றது மட்டும் தான் எங்களுடைய எய்ம். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்க இங்கே கொஞ்சம் ராயலாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதனால இங்க என்ன பண்ணிருக்கோம்னா ஜிகிர் தண்டா, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஜூஸ், இந்த மாதிரி அதுல யார் பெஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கான ஸ்டால் அங்கே ஒதுக்கி, இவங்க நீங்க வந்துட்டு அங்கே கார் அப்படியே பார்க் பண்ணிட்டு நீங்க டூ வீலர் வந்து அங்கே ரெஃப்ரெஷ்மெண்ட் எடுத்துட்டு நீங்க அப்படியே போகலாம், இல்லை உள்ள வந்து நீங்க பார்க்கறதா பார்க்கலாம். ஸோ ஹைவேக்கு போறவங்களுக்கு ஈஸியாரில் அது ஒரு ரெஃப்ரெஷிங் பாயிண்டாக இருக்க போது அதற்கு நாங்கள் வச்சிருக்க பேரு FVFS pit stop அப்படின்ற பேர் வச்சிருக்கோம். இதுதான் மார்னிங் 6 மணிலேருந்து ஆரம்பிச்சிடும். ஸோ அது இளநீர் குடிக்கணும் அப்படின்றவங்கள ஏர்லி மார்னிங் வந்து குடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி மார்னிங்ல இது ஸ்டார்ட் ஆகுது. இதுல இருந்து கண்டினியூஸாக 6 மணி முதல் நைட்டு 11, 12 மணி வரைக்கும் கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக நாங்கள் என்டர்டைன்மெண்ட் வந்து கொடுப்போம். அப்பப்போ அப்டேட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இப்போ இந்த ஈவெண்ட்டை பற்றினது வந்து பார்த்தீங்கன்னா horror house, snow world, snow show, இதெல்லாம் காமனான விஷயம். இதெல்லாம் எல்லாத்தையும் எதிர்பார்க்குறாங்க. ஒரு படத்தை பாட்டு சண்டை மாதிரி இப்போ வர வர எல்லா எக்ஸ்போலையும் இதெல்லாம் வேணும்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் எங்களுடைய தரம் வித்தியாசமாக இருக்கும். பொதுவாக ஒரு ஸ்னோ ஷோ அப்படின்னு பண்றாங்கன்னா அந்த ஸ்னோ ஷோவில் வந்துட்டு ஐஸ் க்ரஷர் மிஷின் வச்சு ஐஸை உள்ள போட்டு அதை அடிச்சு தெறிக்க விடுவாங்க. அதனால நிறைய பேருக்கு தலையில காயங்கள் அடிபடுறது நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ அதை என்னோட இதை நான் தவிர்த்திருக்கேன். எந்த விதமான குழந்தைங்களுக்கோ இல்லை பெண்களுக்கோ இல்லை யாருக்குமே ஒரு சின்ன அடி கூட பற்றக்கூடாதுன்றது நான் ரொம்ப கவனமாக இருக்கிறேன். அதனால என்ன பண்ணியிருக்கேன்னா, அது ஸ்னோ ஒரு இம்போர்ட்டட் ஸ்னோ மிஷினில் அது ஒரு நான் டாக்ஸிக் இல்லாத ஆயில் யூஸ் பண்ணி அழகாக வந்து ஸ்னோவை ஃபார்ம் பண்ணுறேன். உள்ள நல்ல கோல்டு எஃபெக்ட், அதுக்கப்புறம் பிள்ளைங்க நல்லா குதிச்சு விளையாடுறதுக்காக அந்த ஐஸ் வீல் வரணுன்றதுக்காக நிறைய தர்மாக்கோல் அந்த குட்டி குட்டி பால்ஸ் வச்சு அவங்கள விளையாட வைக்கிறதுக்காக நாங்கள் செட் பண்ணுறோம். இதில் யாருக்கும் எந்த ஆபத்தும் இருக்காது. அழகாக வந்து அந்த ஸ்னோவை அவங்க வந்து ஸ்னோ ஃபீல்ல பண்ணலாம். ஐஸ் ஏஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தோடைய தீமை அங்கே பண்ணணுன்றதுக்காக அதை பண்ணுறோம். அடுத்தது ஹாரர் ஹவுஸ், அரண்மனை 4 இப்போ ரிலீஸ் ஆகி இப்போ நல்லா இப்போ இதாகி போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு ப்ரொமோஷனாக எங்களால் முடிஞ்ச செஞ்சு கொடுப்போமே அப்படின்ற மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு பொது இதுதான். அதனால் அரண்மனை ஹாரர் ஹவுஸ்னு வச்சிருக்கேன். அது சுந்தர் சார்கிட்ட பர்மிஷன் கேட்டவர் கொடுத்தாருன்னா அரண்மனை 4க்கு ஒரு ப்ரொமோவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அரண்மனைன்ற பேரில் நான் ஒரு ஹாரர் ஷோ பண்ண போறேன், அவ்வளோதான், that's it. So அதுக்கப்புறம் டார்க் டு லைட்னு ஒரு ஷோ பண்றோம் இதுக்குள்ள. அது என்னன்னு கேட்டால் இருட்டுலேருந்து ஒரு வெளிச்சத்துக்கு வாழ்க்கை எப்படி வரணும் அப்படின்றதுக்கான ஒரு சாம்பிள் மாதிரி அது. இப்போ உள்ள போறப்ப இருட்டில் போவாங்க, வெளியே வரப்ப பல லட்சம் லைட்டை பார்த்துட்டு வெளியே வருவாங்க. அதுல லைட்டிங்ல நிறைய இருக்கு. ஃபோட்டோ லைட்டிங் இருக்கு, laser lighting, UV lighting, flash lighting. So அது மாதிரி நிறைய லைட்டிங்ஸை பேஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு அதை பத்தின ஒரு நாலேஜ் கொடுக்கலாம், லைட்ஸ்ல எப்படிலாம் இருக்கு அப்படின்னு. ஸோ ஒரு 8 பக்கம் லைட்டை வச்சுட்டு இந்த பக்கம் லைட்டு கொடுத்தா இது இங்க பக்கம் பிரைட்டாகவும் இந்த பக்கம் டார்க்காகவும் தெரியும். ஸோ ஃபோட்டோ லைட்டிங்கிறது அது. பின்னாடி லைட் கொடுத்தா பேக் லைட்டு, ஃப்ரண்ட் லைட்டு, அந்த மாதிரி லைட்டிங்ஸ் பத்தின எல்லாமே அந்த ஷோல இருக்கும். அது ஒரு எக்ஸ்ட்ரா ஷோஸ். இதெல்லாத்த விட எங்களுடைய மெயினான இடம் என்ன பார்த்தீங்கன்னா, கீழே எங்களோட ப்ரெமிசஸ் ஃபுல்லாக எங்களுக்கு வந்து ஃபுட் கோர்ட் வைக்கிறோம். அதுக்கு மேலே எங்களுக்கு வந்து உட்கார்ற ஒரு கேலரி மாதிரி வைக்கிறோம். அந்த கேலரியில இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு சில விஷயம் நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஒரு ஹோட்டலுக்கு போனால் ஒருத்தர் முஸ்லீம் ஹோட்டலோ இல்லை ஒரு கிறிஸ்டின் ஹோட்டலோ இல்லைன்னா ஹிந்து ஹோட்டலோ யாரோ எந்த இதுவாக இருந்தாலும் அவங்க ஒரு ஒரு தீம் வைக்கிறாங்க. நம்ம மதுரைனா மதுரை ஸ்டைலில் ஒரு ரெஸ்டாரண்ட்டு, உள்ள சைக்கிள் வைக்கிறது, ஜிகிர்தண்டா மாதிரி வண்டி வைக்கிறது. இப்போ முகல் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா முஸ்லீம் அவங்களோட ஸ்டைலில் அவங்க ஒரு திண்டு போட்டு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அப்போ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆம்பியன்ஸ் கிரியேட் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா இருந்தது. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறேன்னா, அதில் வந்து நம்ம தமிழ் மன்னர்களுடைய ஒரு ராஜா உட்காந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தமிழ் மன்னர்கள் ஸ்டைலில் ஒரு டைனிங் ஒரு பிளேஸ் மாதிரி நான் கொடுக்குறேன். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து முகல் அப்படின்ற முகல் ராஜாக்கள் எப்படி அந்த டைனிங் இருப்பாங்களோ அதுக்கு ஒரு தனி போர்ஷன். இந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து பேமெண்ட் இருக்கும். அது வந்து ஏன்னா ப்ரைவசியான ஜோன் அது சொல்லப்படுகிறது. அது வந்து ஃபேமிலியில் வர்றவங்க அதுக்கான பேமெண்ட்டை கொடுத்துட்டு அவங்க அந்த ஜோனுக்குள்ளே போய் உட்காந்து அவங்க நிம்மதியாக சாப்பிடலாம். ஏன்னா கீழே ஃபுல்லாக க்ரௌடாக இருந்தாலும் இந்த மாதிரி ப்ரைவசி ஜோனில் அவங்க போய் உட்காரலாம். ஸோ இது வந்து ரெண்டு விதமான இந்த ராஜாவோட கான்செப்ட் இருக்கு. அப்புறம் விவிஐபிக்குன்னு சொல்லி ஒரு ஐட்டத்தில் வந்து ஃப்ரெஷ் கார்டன் அப்படின்ற பேரில் நாங்கள் வச்சிருக்கோம். அந்த ஃப்ரெஷ் கார்டன் வந்து ஃபுல்லாக க்ரீனரி, க்ரீன் லைட்டிங்ஸ், ஒரு ஆம்பியன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது யூத் யங்ஸ்டர்ஸ்க்காக ப்ளூ அப்படின்ற ஒரு தீம் எடுக்கிறோம். ஸோ அந்த ப்ளூன்றது வந்து எல்லாமே ப்ளூ கலரில் அந்த இடத்துல வந்து ஒரு அந்த எஃபெக்டிவ்ல யூவி லைட்டிங்ஸில் ஒரு கான்செப்ட் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து எங்களுடைய நாங்கள் ஓப்பனிங் அடுத்த உங்களுடைய ரியல் வென்யூ மீட்டிங் அப்போது நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு அதை பற்றின என்ன குறைகள் இருந்தாலும் தயவு செய்து வந்து எங்ககிட்ட தனியாக கூப்பிட்டு கையை பிடிச்சி சொல்லிடுங்க. ஏதாவது நல்லதாக இருந்தால் மட்டும் மக்களுக்கு சொல்லுங்க, தப்பாக இருந்தால் எங்கிட்ட சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன். ஸோ நல்லது ஏதாவது இருந்தால் மக்கள்கிட்ட சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. நான் எதுவும் எக்ஸாகேஷனோ எதுவும்.